கோவை மாவட்டம் ஆனைமலை ஊராட்சி ஒன்றியம் அர்த்தநாரிபாளையம் ஊராட்சியில் அர்த்தநாரிபாளையம் மற்றும் பருத்தியூர் வாழ் மக்களுக்கு நல்ல குடிநீர் வழங்கும் விதமாக வரலாற்று சாதனையாக நல்லற்றங்கரையில் அமைக்கப்பட்ட புதிய குடிநீர் கிணற்று நீரை இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி மின் மோட்டாரை இயக்கி குடிநீர் சேவையை துவங்கி வைத்தார். நிகழ்வில் முன்னாள் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமகிருஷ்ணன், மேற்கு ஒன்றிய செயலாளர் செழியன் ஆனைமலை, கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் ABS Kulothungan, துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், துர்கா எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் ஈஸ்வரசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர் ரவி, வட்டார வளர்ச்சி அலுவலர் ராதாகிருஷ்ணன், பாக்கியசாமி, ஜோனல் தில்லை நடராஜ், வனத்துறையினர், இளைஞர் அணியினர், கிளை கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர். ஏற்பாட்டினை ஊராட்சி மன்ற செயலர் பால சுரேஷ் செய்திருந்தார். New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.